தெலங்கானா மாநிலம் வாரங்கல் அருகே ராயர்பர்த்தியில் எஸ்பிஐ வங்கியில் 19 கிலோ தங்க நகைகள் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கின்றன. கேஸ் கட்டர் மூலமாக ஜன்னலை வெட்டி உள்ளே புகுந்த கொள்ளையர்கள் 15 கோடி ரூபாய் மதிப்புள்ள நகைகளை திருடிச் சென்றிருக்கிறார்கள். தப்பிச் செல்லும் போது சிசிடிவி கேமரா, ஹார்ட் டிஸ்கையும் கழற்றி எடுத்துச் சென்றிருக்கிறார்கள் கொள்ளையர்கள். இதனால் அவர்களை யார் என்று கண்டுபிடிப்பதில் சில தாமதம் ஏற்பட்டிருக்கிறது. தெலங்கானா மாநிலத்தில் எஸ்பிஐ வங்கியில் 19 கிலோ தங்க நகைகள் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கின்றன. அதனுடைய மதிப்பு 15 கோடி ரூபாய் என்று கணக்கிடப்பட்டுள்ளது. திருவாரூர் மாவட்டத்தில் 2600 ஏக்கரில் நெற்பயிர் மழைநீரில் மூழ்கியுள்ளது. கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் ராஜசேகரிடம் கேட்கலாம். ராஜசேகர், விவசாயிகள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் குறித்த விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
திருவாரூர் மாவட்டத்துல கடந்த ஒரு வார காலமாக கனமழை என்பது பெய்து வருகிறது. குறிப்பாக நேற்று இரவு தொடங்கிய மழை தற்பொழுது வரை இடைவிடாமல் திருவாரூர் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் கனமழை என்பது பெய்து வருகிறது. கடந்த 24 மணி நேரத்துல அதிகபட்சமாக திருத்துறைப்பூண்டியில் 5 சென்டிமீட்டர், முத்துப்பேட்டையில் 3 சென்டிமீட்டர் மழை அளவு என்பது பதிவாகியிருந்தது. இந்த நிலையில திருவாரூர் மாவட்டம் முழுவதும் இந்த ஆண்டு 4 லட்சம் ஏக்கர் பரப்பளவுல சம்பா நெல் சாகுபடி பணிகள்ல விவசாயிகள் ஈடுபட்டு வருகிறார்கள். தற்பொழுது 45 நாட்களிலிருந்து 50 நாட்களான அந்த பயிர்கள் கடந்த ஒரு வார காலமாக பெய்த கனமழையின் காரணமாக மாவட்டம் முழுவதும் சுமார் 2600 ஏக்கர் நெற்பயிர்கள் மழை நீர்ல மூழ்கி இருக்கிறது. திருவாரூர் அருகே நெம்மேலி, கம்மங்குடி, வடகுடி, நரிக்குடி, அதே போன்று கீழமணலி, மேலமணலி, வடகரை, கமலாபுரம் உள்ளிட்ட மாவட்டம் முழுவதும் 2600 ஏக்கர் சம்பா நெல் பயிர்கள் முற்றிலுமாக மழை நீர்ல மூழ்கி இருக்கிறது. நாம தற்போது பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இடம் நன்னிலம் அருகே உள்ள இந்த நெம்மேலி பகுதி. அந்த பகுதியில வெள்ளக்காடாக அந்த வயல் முழுவதுமாக காட்சியளிக்கிறது. அந்த பகுதியில மட்டுமே சுமார் 100 ஏக்கர் மேல இந்த பயிர்கள் அனைத்தும் பாதிக்கப்பட்டிருக்கிறது. கிராமப்புறங்களில் உள்ள கிளை வாய்க்கால்கள், அந்த வடிகால் வாய்க்கால்கள் என்பது முழுமையாக தூர்வாரப்படாத காரணத்தினால் மழை நீரை வடிய வைப்பதில் பல்வேறு சிக்கல்களை விவசாயிகள் சந்தித்து வருகிறார்கள். இந்த மழை நீரை உடனடியாக வடிய வைத்தால் மட்டுமே அந்த பயிர்களை காப்பாற்ற முடியும், இல்லை என்றால் அழுகிவிடும் என விவசாயிகள் வேதனை தெரிவிக்கிறார்கள். ஒரு ஏக்கருக்கு 8000 முதல் 10,000 ரூபாய் வரை தற்போது செலவு செய்திருக்கிறோம். இந்த நேரத்தில் தொடர்ந்து பெய்து வரும் மழை என்பது விவசாயத்தை முற்றிலுமாக பாதித்து வருகிறது. தொடர்ந்து மழை நீடிக்கும் டெல்டா மாவட்டங்கள் வானிலை மையம் தெரிவித்திருக்கிறது. ஆகையால் விவசாயிகள் மிகப்பெரிய அச்சத்தில் இருக்கிறாங்க. உடனடியாக மாவட்ட நிர்வாகம் வேளாண் துறை அதிகாரிகளை அனுப்பி பாதிக்கப்பட்ட இடங்களில் ஆய்வு செய்து கணக்கெடுப்பு நடத்தி விவசாயிகளுக்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை வச்சிருக்காங்க. அபி,
விரிவான விவரங்களுக்கு நன்றி ராஜசேகர்.
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே 100 சவரன் நகை கொள்ளையடிக்கப்பட்டுள்ளது. கோட்டையூர் அழகாபுரி அருகே உள்ள கருவியப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த சேதுராமன் என்பவர் கோவையில் தொழில் செய்து வருகிறார். நேற்றிரவு அவரது வீட்டில் யாரும் இல்லாத நேரத்தில் பூட்டை உடைத்து கொள்ளையர்கள் புகுந்துள்ளனர். கோயில் நகை மற்றும் வீட்டில் உள்ளவர்களின் தங்க சங்கிலி என மொத்தம் 100 சவரன் நகைகளை திருடிச் சென்றுள்ளனர். அத்தோடு வெள்ளி பொருட்கள் 50,000 ரூபாய் ரொக்கமும் திருடு போயுள்ளது. அவரது வீட்டின் அருகே மணிகண்டன் என்பவரின் வீட்டிலும் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளது.